ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த வருஷத்தினுடைய கடைசி ஞாயிற்றுக்கிழமையில வந்திருக்கிறோம். இந்த வருஷத்தில் வேறொரு ஞாயிற்றுக்கிழமை நமக்கு இருக்காது. இந்த நாளில் நீங்கள் சுகமாக இருப்பீர்களாக, மகிழ்ச்சியாக இருப்பீர்களாக, மன ரம்யமாய் இருப்பீர்களாக. இந்த வருஷமெல்லாம் நம்முடைய தேவனாய் கர்த்தர் நம்முடைய அளவில்லாத கிருபை நிமித்தமாய், அன்பு நிமித்தமாய் நம்மை தாங்கினார், ஏந்தினார், சுமந்தார், பாதுகாத்தார், பராமரித்தார், தப்புவித்தார். அவர் நமக்கு செய்த நன்மைகளை எவ்வளவு நினைத்து பார்த்தாலும் போதவே போதாது. திரும்ப எண்ணிக்கொண்டே இருக்கத்தக்கதான அளவுக்கு அவ்வளவு நன்மைகளை அவர் நம்முடைய வாழ்க்கையில தினம் தினம் செய்திருக்கிறார். அவருக்கே துதி உண்டாவதாக. ஆகையினால் இன்றைக்கு இது ஒரு நன்றி சொல்லும் தினமாய் நீங்கள் உபயோகப்படுத்த கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. காலை ஆராதனை ஆறு மணிக்கும் ஒன்பது மணிக்கும் சபையில் ஆராதனைகள் உண்டு. மாலை இன்றைக்கும் நாளைக்கும் இந்த வருஷ கடைசி விசேஷித்த கூட்டங்கள். தேவ மனுஷனாகிய அப்போஸ்தலர் விக்டர் ராஜமணி அவர்கள் வந்து தேவனுடைய வார்த்தைகளை நமது மக்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்வார். இன்றைக்கு பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் நாலாம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில வசனங்களை வாசிக்கிறேன். இந்த வசனங்களை எழுதும்போது நாலாம் அதிகாரத்தின் முதல் வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார், எனக்கு பிரியமும் வாஞ்சியுமான சகோதரரே, எனக்கு சந்தோஷமும் கிரீடமுமானவர்களே. இதுதான் ஒரு ஊழியக்காரன் தன்னுடைய விசுவாசிகளை பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தைகள். என்னுடைய வாஞ்சை, என்னுடைய கிரீடங்களுமாய் இருக்கிறவர்களே. அதுக்கப்புறம் பிரியமானவர்களே. மூணு காரியம் சொல்றார். பிரியமான வாஞ்சியமான சகோதரரே, என் சந்தோஷமும் கிரீடமுமானவர்களே, எனக்கு பிரியமானவர்களே, இந்தப்படியே கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள், கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். அப்படி நாம் நிலைத்திருந்தால் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று சொல்லி எட்டாம் வசனத்தில் சொல்கிறார். கடைசியாக சகோதரரே, இந்த வருஷத்தினுடைய கடைசியில நானும் உங்களை பார்த்து சொல்கிறேன், கடைசியாக சகோதரரே, உண்மை உள்ளவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள், நீதி உள்ளவைகள், கற்புள்ளவைகள், அன்புள்ளவைகள், நற்கீர்த்தி உள்ளவைகள், புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருக்கும். இந்த நாட்கள் நம்முடைய தியானம் அப்படி இருக்கட்டும். வருட கடைசியில் வந்திருக்கிறோம். ரெண்டு நாட்கள் நம்ம புதிய வருஷத்துக்குள்ளே பிரவேசிக்க போகிறோம். இன்றைக்கு நம்முடைய தியானம் என்னவா இருக்கட்டும்?
நான் என்ன என்னத்தை நினைத்து கொண்டிருப்பேன்? உண்மை உள்ளவைகள் எவைகளோ, திரும்ப வாசிக்கிறேன், ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள். உங்களுடைய சிந்தனை ஆகாத காரியங்களுக்குள்ளே கடந்து செல்லாதபடி இந்த வாசித்து கேட்ட இந்த காரியங்களுக்குள்ளேயே இருக்குமே. ஆனால் அடுத்த வசனத்தில் சொல்லியிருக்கு, நீங்கள் என்னிடத்தில் கற்றும் அடைந்தும் கேட்டும் கண்டும் இருக்கிறவைகள் எவைகளோ அவைகளையே செய்யுங்கள். ஸோ உங்கள் தியானமும் உங்கள் செய்கையும் எப்படி இருக்கட்டும் என்று கேட்டால் உண்மை உள்ளவைகளாக இருக்கட்டும். என்னிடத்தில் கண்டு கேட்டவைகளை அப்படியே செய்யுங்கள். அப்போ சொல்லியிருக்கிறது, அப்பொழுது அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பார். Praise the Lord. இந்த நாட்களின் தியானம் நம்முடைய சுய பரிசோதனையாக இருக்கட்டும். இந்த சுய பரிசோதனையின் வெளிச்சத்தில் நம்முடைய தேவனாய் கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாராக. சமாதானம் உங்களுக்கு உண்டாயிருப்பதாக. பரிசுத்த பிதாவே இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு சொல்லப்பட்ட இந்த வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் கர்த்தாவே உலகத்தின் சிந்தைகளை கொண்டவர்களாயிராதபடி உண்மை உள்ளவைகள், ஒழுக்கம் உள்ளவைகள், இப்படிப்பட்டவைகளை எங்களுடைய வாழ்க்கையில சிந்திக்க கர்த்தருடைய ஊழியக்காரன் சொன்னதான வாழ்க்கையில அவருடைய வார்த்தையில் கண்டு கேட்டு உணர்ந்து அவைகளில் நடக்க உதவி செய்யும். அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பார். இந்த காலை வேளையிலே இந்த நாள் முழுவதும் சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பாராக. சமாதானத்தின் தேவன் உமது பிள்ளைகளோடு கூட இருப்பீராக. அதற்கான சகல காரியங்களோட வாழ்க்கையில செய்ய கிருபை தாரும். உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தும். தொடர்ந்து ஆசீர்வதி. துதி கன மகிமை எல்லாம் உமக்கே ராஜா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். நேரத்தில் கண்டும் கேட்டும் ருசித்தும் இருக்கிற காரியங்களை செய்யுங்கள். அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்கள் கூடவே இருப்பார். God bless you abundantly again and again and again and again.